ஓம் இராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இயற்கையை புரிந்து கொண்டவன் தான் ஆசையை அறுக்க முடியும்.
சரி, காய் சுற்றி அல்லது தேகம் சுற்றி பட்டவர்கள் உலக மக்களோடு இருப்பார்கள், உலக மக்களோடு இருப்பார்கள். ஆனால் என கண்டுபிடிக்க முடியாது. இப்படி பல்வேறு வகையான கட்டடங்களும் இருக்கும். கட்டடத்தை கட்டுவான், ஒரு வகையான ஒரு பெருமிதம், கட்டடம் சிறப்பாக கட்டிவிட்டோம், அதில் இருப்பான், குடியிருப்பான், பங்களா இருக்கும், வாகனங்கள் இருக்கும், பால் மாடு இருக்கும், எல்லா பாக்கியமும் இருக்கும். ஆனால் அது ஏன் கட்டினோம், அதனால் என்ன நன்மை, அது பிறவி பண்ணிக்கு மருந்தாகுமா? அது தெரியாதவனுக்கு. பிள்ளைகளை பெற்றெடுப்பான், பிள்ளைகளை வரப்பான், பிள்ளைக்கு நோய் வந்தால் மருத்துவம் செய்வான், சேர்த்து விட்டால் விட்டுருவான். ஆனால் அவனுக்கே புரியாது இப்படி ஒரு இயக்க, இப்படி அவனை இப்படி ஒரு இயக்கை இயக்கிட்டு இருக்கும். எல்லா உள்ள இயற்கை என்ன இப்படி இயக்கிட்டு இருப்பாள், அவனுக்கே இடம் புரியாது செய்திருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு, குயிர் குஞ்சு முட்டையை காக்கை கூட்டிட்டால் அயற்பின்றி காக்கை வளர்க்கின்றவாறு போல் இயக்கில்லை போக்கில்லை ஏன் என்பதில்லை, மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவாறுனார். உலக மக்களை பார்த்து சொல்றார். குயில் என்ன செய்யும்? குயில் காக்கா காக்கா காகம் காக்கா வந்து கூண்டு கட்டியிருக்கும், அது முட்டை வச்சிருக்கும். குயில் போய் அதில் முட்டை வச்சிடும். குயில் பார்த்தா காக்கா மாதிரி தான் இருக்கும், முட்டை வச்சுட்டு வேறு போயிடும். காக்கா வெளியே வந்து பார்க்கும் மறுபடி அதுக்கு எத்தனை முட்டை வச்சு எனக்கு தெரியாது. 2 முட்டை வச்சுருக்கும், அது 3 முட்டை இருக்கும், அதில் ஒன்று தான் வைக்கும், அது 2 வைக்கலாம். இந்த காக்கா என்ன செய்யும்? தானும் அடை காத்து குஞ்சு பொரிக்கும். அது திருட்டுத்தனமான குஞ்சு, அது குயில் குஞ்சு அப்படியே பேசாமல் இருக்கும். ரெக்க முத்தும் வரையில் அடக்கமாக இருக்கும் குயில் குஞ்சு. இது என்ன செய்யும்? குயில் காகம் தன் குஞ்சு போல் அதுக்கு உணவெல்லாம் கொடுத்து வளர்த்துக்கிட்டே இருக்கும். தான் குஞ்சு போல் நினைக்கும், அதுக்கு தான் குஞ்சு இல்லை. அது அந்த தன்னோட குஞ்சு நினைத்தே வளர்த்துக்கிட்டு வரும். வளர்த்துட்டு வரும்போது ரெக்க முத்துற உடனே சத்தம் மாறிட்டே இருக்கும், சத்தம் மாறுபட்டு இருக்கும். குயில் ஓடி போயிடும். வஞ்சகத்தால் வந்து திருட்டுத்தனமாக வந்தது, குயில் பறந்து போயிடும், காகத்துக்கு அகப்படாது. அதே போல் குயிர் குஞ்சு முட்டையை காக்க கூட்டிட்டால் அயற்பின்றி காக்கை, அயற்புனா சோர்வு இல்லாமல், அயற்பின்றி காக்கை வளர்க்கின்றவாறு போல் ஏக்கில்லை போக்கில்லை ஏன் என்பதில்லை, மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவாறுனா. இந்த மயக்க மருந்து, அந்த மயக்க மருந்து எல்லாம் வல்ல இயற்கை எண்ணெய் எல்லா ஜீவராசிகளுக்கு கொடுத்து இனம் புரியாத ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணி, ஒரு பாசத்தை உண்டு பண்ணி செயல்பட்டுக்கிட்டே இருப்பாள். இதை புரிந்து கொண்டவன் தான் ஆசையை அறுக்க முடியும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.